இப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தோம் என்றால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வெள்ளை எள் வைத்து செய்யும் ஸ்வீட்டிற்கு நூறு கிராம் வெள்ளை எள்ளை நன்றாக வறுத்து எடுத்து விடலாம். நாம் லைட் ப்ரௌன் கலர் வரும் வரை வறுத்து வேறு தட்டில் மாற்றிவிடலாம். நாம் வெள்ளை எள் வைத்து செய்யும் இந்த ஸ்வீட் குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி இருப்பதோடு நாம் பர்த்டே போன்ற விசேஷ நாட்களில் செய்து கொடுத்தோம் என்றால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு ஐந்து நிமிடத்திலே எள் நன்றாக பொரிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக பொரிந்து வரவும் வேறு பிளேட்டில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த எள்ளை இப்படி ஒரு பிளேட்டில் மாற்றிவிடலாம். எள் வறுத்த கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து விடலாம். இந்த அளவு நெய்யே போதுமானது. ஒரு கப் முந்திரி பருப்பை வறுத்து விடலாம். நாம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரை வறுத்து எடுத்து விடலாம். நாம் பிஸ்தா பருப்பு இருந்தால் முந்திரி பருப்புக்கு பதில் பிஸ்தா பருப்பு சேர்த்தால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பு நன்றாக மொறுமொறுப்பாகவும் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பை இந்த அளவு வறுத்து எடுத்த பின் வறுத்த எள் நன்றாக ஆறவும் மிக்சியில் அரைத்து எடுத்து விடலாம். நாம் எள் ஸ்வீட் செய்வதற்கு ஒரு கப் ஜீனியை பொடித்து எடுத்து விடலாம். நாம் ஜீனியை பொடித்து எடுத்த பின் நாம் எள்ளை நன்றாக பொடித்து எடுத்து விடலாம். எள்ளை இப்படி நன்றாக பவுடர் செய்த பின் மூணு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து விடலாம். நாம் ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில் சேர்த்து அடித்தோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். நாம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து அடித்தாலும் அருமையாகவே இருக்கும். நாம் நன்றாக அடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எள்ளை எண்ணெய் சேர்த்து இந்த அளவு அடித்த பின் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் அரைத்த எள்ளுடன் ஒரு கப் மில்க் பவுடர் சேர்த்து விடலாம். நாம் மில்க் பவுடரை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதனுடன் பொடித்த ஜீனியை சேர்த்து விடலாம். வறுத்த முந்திரி பருப்பு சிறிதளவு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக மிக்ஸ் செய்த பின் நெய் தடவிய கண்டெய்னரில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதம் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக நெய் தடவிய பின் நாம் முந்திரி பருப்பை போட்ட பின் எள் மிக்ஸை இதில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முந்திரி பருப்பு சேர்த்த பின் எள் மிக்ஸை சேர்த்து விடலாம். நாம் நாம் எள் மிக்ஸை சேர்த்து நன்றாக ப்ரெஸ் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நன்றாக செட்டாகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக சமப்படுத்திய பின் ஃப்ரிட்ஜில் இரண்டு மணி நேரம் வைத்து எடுத்து விடலாம். நாம் ஃப்ரிட்ஜில் இரண்டு மணி நேரம் வைத்து எடுத்தோம் என்றால் நமக்கு ஸ்லைஸ் போடுவதற்கு அருமையாக வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு மணி நேரம் ஆகிவிட்டது. எள் ஸ்வீட் நன்றாக செட் ஆகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் நெய் தடவிய கத்தியால் ஓரங்களை இப்படி கட் செய்து எடுத்து விடலாம்.
நாம் ஸ்வீட்டை பிளேட்டில் மாற்றிவிடலாம். மெதுவாக டேப் செய்தோம் என்றால் ஸ்வீட் தனியாக வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் கட் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிறு சிறு துண்டுகளாக கட் செய்து எடுத்து விடலாம். நாம் எள்ளு உருண்டை பிடிப்பதற்கு பதில் இப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தோம் என்றால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான எள் டர்க்கிஷ் ஸ்வீட்டை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.